தலைமைச் செயலகம்னு எழுதுனான். இந்த மூளையை பற்றி எழுதும்போது தலைமைச் செயலகம்ன்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறான் அந்த மூளையை பற்றி. இப்போ அதுதான் நமக்கு என்ன செய்யுது? இப்போ நம்ம கண் பார்க்கிறது இல்லை, உண்மையிலே பார்ப்பது மூளை தான். காது கேட்பதில்லை, உண்மையிலே கேட்பது மூளைதான் என்று எழுதுகிறான் அவன். எல்லாத்துக்கும் அதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த மூளையை உபயோகித்து அவன் எவ்வளவு விஷயங்களை உருவாக்கி இருக்கிறான், எவ்வளவு விஷயங்களை அவன் உருவாக்கிக்கிறான் நம்ம பார்க்குறோமா இல்லையா? இன்றைக்கு குதிரத்தான படைப்புகள், நெட்டாக இருக்கு, இன்டர்நெட்டாக இருக்கட்டும், மற்ற பொருள்களாக இருக்கட்டும், பில்டிங்குகளாக இருக்கட்டும், ஆச்சரியமான கப்பல்களாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், ராக்கெட்டுகளாக இருக்கட்டும், மற்ற கோளங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளாக இருக்கட்டும், எத்தனை அதிசயங்களை மனிதன் உருவாக்கி இருக்கிறான். ஆனால் அன்னைக்கு மனிதனே சொல்றான், அதிகபட்சமாக ஒரு மனிதனுடைய மூளை 10% கூட இதுவரை உபயோகிக்கப்படவில்லையாம். மனிதனுடைய அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஆற்றலை பாருங்க, இது வரைக்கும் 10% அதிகபட்சமாக உபயோகிக்கப்படலை. சரி, ஒருவேளை 10% வச்சுக்கிட்டா இன்னும் எத்தனை சதவீதம் இருக்கு? 90% இருக்கு. இந்த 90% மூளை உபயோகிக்கப்படும். இந்த 10% இந்த துனியா இப்படி இருக்கே, இன்னும் 90% வந்தால் எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஆனால் குயிக்காக அதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இனிமேல் நம்ம கற்பனையே இப்போ பண்ணி பார்த்துருக்க மாட்டோம், அப்படிலாம் நடந்து முடிஞ்சிடும். என்னது இல்லாமல் உருவாக்கி கொண்டிருக்கிறான், மறைமுகமாக எதெல்லாமோ நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அவைகள்லாம் வெளிவரும். வரும் பொழுது அப்படி மனிதன் திகைச்சு போய்விடுவான். அவ்வளவு அதிசயங்கள் நடக்க போகிறது. ஏன்னா அது அல்லாஹ் மனிதருக்கு ஆற்றலை கொடுத்துருக்கிறான், அது நிறைவேறும். சரி, ஹைர். அப்படி நிறைவேறும் பொழுது அது என்ன குழப்பங்கள்லாம் வருங்கிறதுனா அது ஒரு பக்கம் இருக்கிறது. அந்த செய்திகள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிம் ஷெரீஃபில் அஷ்ராத்து சாஆ, கியாமத்தினுடைய அடையாளங்கள் என்ற தலைப்பில் எத்தனையோ விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வர்றாங்க. ரொம்ப அதிசயமான செய்திகள் எல்லாம் இருக்கிறது. சுவர் பேசுங்கிறாங்க, சுவர் பேசும், மரம் பேசுங்கிறாங்க. இந்த சுவர் பேசும், மரம் பேசும். இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு அது கூட ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியல. ஆனா அதையெல்லாம் தாண்டிய விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு மனிதனுடைய அறிவு எவ்வளவு வளர்ந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட அவன் என்ன சொன்னான், 10க்கு உட்பட்டு தான், 10% தான் அதிகபட்சமாக உபயோகப்பட்டிருக்கிறது. அதில் உபயோகிக்கப்படலை, அதை நெருக்கமாக 9 சொச்சம்னு வைங்களேன், இந்த மாதிரி இருக்குது. சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய மூளை எப்படி இருந்திருக்குங்கிறத பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் நாம் நினைவுபடுத்தி பார்ப்பது என்பது முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஆலமுல் அர்வாஹ்ல நடந்த எத்தனையோ லட்சம் வருஷத்துக்கு முன்னால் நடந்த விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இப்படி அல்லாஹ் கேட்டான், அப்படி அல்லாஹ் கேட்டது நமக்கு அது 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 நினைவில் இருக்கிறதான்னு கேட்கறதுக்கே கூட நமக்கு ஒரு உரிமை இருக்கிற மாதிரி தெரியல. நினைவில் இருக்கிறதா, கேட்டது உங்க ஞாபகம் இருக்கிறதா, நம்ம பதில் சொன்னது ஞாபகம் இருக்குதா, இதெல்லாம் ஒரு பேசுகிற பேச்சா அப்படின்னு நம்ம கேட்போம். அட இதெல்லாம் பேசுகிற பேச்சா, முந்தா நாள் என்ன சாப்பிட்டேன்டே ஞாபகம் இல்லை, நீ இன்னைக்கு எப்போ பிறந்தாங்கிறது தெரியுமா, அதுவே தெரிய மாட்டேங்க. அந்த டேட்டே குழப்பமா இருக்குது. சர்டிஃபிகேட்டில் பார்த்தா அது ஒரு டேட் இருக்குது, பாஸ்போர்ட்டில் பார்த்தா அது ஒரு டேட் இருக்குது, அப்புறம் பள்ளிக்கூடத்தில் பார்த்தா அது ஒரு டேட்டா இருக்குது. எல்லாமே இப்போ பெர்த் டேட்டே குழப்பமா இருக்குது. எது சரியாக பிறந்தது என்று நம்ம சொல்ல முடியல. வரலாற்றில் எத்தனை பிழைகள் நடைபெறுகிறது.
இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு ஒரு முறை அவர் ஒரு பகுதிக்கு போயிருக்கிறார். ஒரு சிறையை பார்ப்பதற்காக செல்லும் பொழுது அந்த சிறையில் வந்து ஒரு அறையை வந்து அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. ஒரு அறையை அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சிறையை அவர் சிறை வார்டனை கூப்பிட்டு கேட்குறார், இது என்ன அலங்கரித்து வச்சிருக்கிறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் கடந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து உங்களை சிறைப்படுத்திய போது இந்த அறையில் தான் உங்களை உட்கார வச்சாங்க. அப்போ அவர் சொன்னார், இந்த அறையில் இதற்கு அடுத்த அறைக்கு அடுத்த அறைன்றார். வரலாற்றில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள், தவறுகள் நடந்து வருகிறது. சாதாரணமாக இந்த செய்தியை கூட சரியாக அவர்களால் பதிவு செய்ய முடியவில்லை. அதில் கூட மறதியும் மாற்றமும் ஏற்படுகிறது. ஆனால் மனிதன் எவ்வளவு விஷயங்களை தான் மனதிலே, சிந்தனையிலே, மூளையிலே உட்கொள்ள முடியும். கடந்த காலத்தினுடைய செய்திகள் எல்லாம் மறந்து போய்விடுகிறது. சில அலிரதி இல்லாத அவங்க சொல்றாங்க, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா என்று அல்லாஹ் கேட்டான். நாம பதில் சொன்னோம். அவன் அப்படி கேட்டதும் நாம் பதில் சொன்னதும் எனக்கு ஞாபகம் இருக்குதுங்கிறாங்க அலிரதி அல்லாஹ். அவங்க கேட்டதும் அவன் கேட்டதும் நாம் பதில் சொன்னதும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால் சேனா அலிரதி அல்லாஹு தாலானு அவர்களுடைய ஞானம் எத்தகையது என்பதை சொல்ல வந்தேன். அவ்வளவு பெரிய விரிவா. அதனால தான் வாலியுன் பாபுஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவங்களுக்கு தனியே ஒரு தஃசீருடைய விஷயத்தை நம்ம ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது சஹாபிகள் கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு தனித்த வழியில் ஏதாவது கற்றுத்தந்தார்களா? சொன்னாங்க, அப்படி ஒன்று இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயில உமிழ்ந்தார்கள் பாருங்க. குழந்தை அவங்க பிறக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? முதலாவதாக சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய பிறப்பை சொன்னோம். அப்படி கண்ணை திறந்து பார்த்தம்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முபாரக்கான உமிழ்நீரை அவர்களுடைய வாயில விட்டாங்க. அந்த இல்ம், அந்த மதீனத்துல் இல்மி வாலியின் பாபுஹா அப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பவே அந்த என்ன செய்யுது, அந்த ஞானம் அவர்களுக்கு கிடைத்து விட்டது என்று பெருமக்கள் நமக்கு சொல்வார்கள். இவ்வளவு பெரிய அறிவும் ஆற்றலும் ஞானமும் மிக்கவர்களாக இருந்த சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சில சமயங்களில் விகடமாகவும் நடந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சஹாபிகளோடு உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கும்போது ஒரு பேரிச்சம்பழ கூட அன்பளிப்பாக வருது. அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தா, அலி இதை மக்களுக்கு மத்தியில் நீங்கள் பங்கீடு செய்யுங்க, பங்கு வைங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, அலி ரலியல்லாஹு கேட்குறாங்க, நாயகமே அல்லாஹ் பங்கு வைப்பது போன்று பங்கு வைப்பதா அல்லது தாங்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராகிய தாங்கள் பங்கு வைப்பது போன்று பங்கு வைப்பதா, அப்படி ஒன்று இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம் சொல்ல, அப்படி ஒன்று இருக்கு. அப்போ என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் பங்கு வச்ச மாதிரி பங்கு வைனாங்க. பங்கு வைக்கிறாங்க. பங்கு வச்சா என்ன சொன்னாங்க, ஒரு குத்து அள்ளுனாங்க, ஒரு சஹாபிக்கு கொடுக்குறாங்க, அதில் ஒரு 50 இருக்கும். இன்னொருத்தருக்கு இப்படி கொஞ்சம் எடுத்தாங்க, அதில் ஒரு 30 இருக்கும். இன்னொரு ஆளுக்கு ஒரு 20, 10, 5, 4, 2, 3, 1, 60, 70 எல்லாம் டிஃப்ரென்ஸாக. சில ஆட்களுக்கு பிச்சும் கொடுக்குறாங்க, ஒரு பழத்தில் பிச்சு ஒரு துண்டை கொடுக்குறாங்க, ஒரு பழத்தை மூணாக்கி கொடுக்குறாங்க. இது எல்லாம் பார்த்து முடியுங்க, என்ன அலி இப்படி செய்கிறீங்க, அவருக்கு இவ்வளோ கொடுத்துருக்கிறீங்க, இவருக்கு ஒன்று கூட கொடுக்காம பாதியை கொடுத்துருக்கிறீங்க, அவருக்கு பாதியிலையும் பாதியை கொடுக்குறீங்க, என்னன்னு.
அப்போ நீங்கள் தானே நாயகமே சொன்னீங்க அல்லாஹ் கொடுக்குற மாதிரி. அல்லாஹ் அப்படி தானே துனியாவில் வச்சுக்கிறான். ஒருத்தனை கோடீஸ்வரனாக வச்சிருக்கிறான், ஒருத்தன் லட்சாதிபதியாக வச்சிருக்கிறான், ஒருத்தன் ஒன்றும் இல்லாமல் வச்சிருக்கிறான், ஒருத்தன் பசிச்சவனாக வச்சிருக்கிறான், ஒருத்தனுக்கு வயிறு நிரம்புறதுக்கு பிறகு நிறைய கிடைக்குது, அவன் என்ன செய்யணுன்னே தெரியல வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். ஆக இவ்வளவு பெரிய விகடமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னொரு தகவலும் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலிநாயகம் உட்கார்ந்து என்ன செய்றாங்க, பல பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தமாஷுக்காக என்ன செய்தார்கள், தான் சாப்பிட்டு விட்டு கொட்டையை அலிநாயகத்துக்கு பக்கத்திலேயே போடுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் தான் தின்னுட்டு தின்னுட்டு கொட்டையை அங்கே போட்டுருது. இப்போ நம்ம செய்கிறது தானே உண்டு, தின்னுட்டு தின்னுட்டு நம்ம என்ன செய்வோம், கொட்டைகள் அந்த பக்கம் போட்டால் அவருக்கு திண்ட எண்ணிக்கை தான் ஒன்றும் திங்காத மாதிரியும் அவங்க அதிகமாக திண்ட மாதிரியும் ஒரு வருமா இல்லையா? திண்டு முடிஞ்சதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பாருங்க சில பேர் எவ்வளவு சாப்பிட்ருக்குறாங்க, சில பேர் எவ்வளவு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுக்கிறாங்க, ஏன்னா கொட்டை பூரா அவ பக்கத்தில் தானே கிடக்குது, இவ பக்கத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. ஐநான்னு சொன்னாங்க, நானா பரவாயில்லை, சில பேர் கொட்டையோடு சாப்பிட்றாங்க போல இருக்குது அப்படின்னாங்க. என்று இப்படி விகடமாக பேசக்கூடியவர்களாக செய்தனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸை கலகலப்பாக்கக்கூடியவர்களாக அவங்க இருந்தாங்க. அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அறிவும் ஞானமும் அதே சமயத்தில் வீரமும் மிகுந்தவர்களாக இருந்தார்கள். நமக்கு தெரியும், ஹைபர் யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், புகாரியில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது, அவங்க வந்து கலந்து கொள்கிறாங்க. அலி ரலியல்லாஹு ஒரு கட்டத்தில் அதில் வந்து கொஞ்சம் வெயில் காலமாக இருந்தது. ஹைபர் கோட்டை முற்றுகையிடப்பட்டு பல நாட்கள் ஆகி 15 நாட்கள் ஹதீதில் வருது. 15 நாட்கள் ஆனதற்கு பிறகும் கூட அதை கைப்பற்ற முடியாத நிலை ஏற்பட்டது. 15 நாட்கள் ஆனதற்கு பிறகும் கூட கோட்டையை கைப்பற்ற முடியாத நிலை ஏற்பட்ட போது சஹாபிகள் தொய்வடைந்தார்கள், சஞ்சலப்பட்டாங்க, ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டாங்க. என்ன, ஏன்னா ஹைபர் கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய யூதர்கள் வலிமையா இருந்தாங்க. அவங்கள்ட்ட பொருள் இருந்து, சாப்பாடு, உணவுப் பொருள் இருக்கிறது, தண்ணி இருக்குது, எல்லாமே உள்ள இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலும் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு உணவுப் பொருட்களை ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால் அதுவும் இந்த செய்தி அவங்களுக்கு கிடைக்கிறது. ஏன்னா எப்படி கோட்டைக்குள்ள நுழையணுங்க தெரியல, ரொம்ப கஷ்டமா போச்சு. சோர்வடைந்ததை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை சஹாபிகள் அழைக்கிறாங்க. அழைத்து சொன்னாங்க, நாளை தினம் நான் ஒருவனுடைய கையிலே கொடியை கொடுப்பேன், அல்லாஹ் அவருடைய கையிலே வெற்றியை தருவான் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிப்பவர் என்று சொன்னதோடு மாத்திரம் இல்லாமல் யுஹிப்புல்லாஹு வ ரசூலு, அவரையும் அல்லாஹ் ரசூலும் நேசிக்கிறாங்க. இரண்டு பக்கமும் அந்த நேசம் இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபிகள் அப்படியே துளும்பிட்டாங்க. அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறோம் சரி, அல்லாஹ்வும் ரசூலும் நம்ம நேசிக்கிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆகுதே, அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சஹாபியும் அன்றைய இரவிலே வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அது தானாக இருக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, எந்த நாளையிலும் என் கையிலே கொடியை தரப்பட வேண்டும் என்றோ தலைமை தரப்பட வேண்டும், ரியாசத் தலைமை தரப்பட வேண்டும் என்றோ நான் விரும்பியதில்லை. ஆனால் அன்றைய நாள் மட்டும் நான் விரும்பினேன், தலைமைக்காக அல்ல, அல்லாஹ்வும் ரசூலும் அந்த மனிதரை நேசிக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால அந்த மனிதனாக நான் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த ஒரு நாள் மட்டும் நான் அந்த விருப்பத்தை, எனக்கு விருப்பம் இருந்தது அந்த தலைமை ஏற்கணும் என்று.
அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அல்லாஹ்வினுடைய அந்த அன்பு உறுதிப்படுத்தப்படுகிறது அந்த செய்தி என்பதற்காக. நாளை கொடுப்பேன்னு ஒரு ஆள்கிட்ட தான் சொன்னாங்க, யாருன்னு சொல்லலை. அதனால் அங்கே இருந்தவர்கள்லாம் அது தானாக இருக்கும் தானாக இருக்கும் என்று ராத்திரி பூரா இபாதத்தில் ஈடுபட்டாங்க. மறுநாள் வந்தாங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. சில சஹாபிகள் நிறைய நெருக்கடித்து முன்னுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. சில பேர் முழங்கால் போட்டு தங்களை எழும்பி இப்படி தலையை உயர்த்தி காட்டினார்கள். இப்படிலாம் நடந்தது. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பார்த்துட்டு கேட்குறாங்க, ஐனா அலி, ஐனா அலி எங்கேன்னு கேட்குறாங்க. அப்போ லஹு ரமத் நாயகமே அவருக்கு கண் வலியாக இருக்குது. நேற்றைய கூட்டத்துக்கும் வரல, அவங்களுக்கு வர முடியல. கடுமையாக கண் பாதிக்கப்பட்டு அவங்க நடக்க முடியாத நிலையில் இருந்தாங்க. அவ்வளவு வேதனை, சிகந்து தொங்கியது கண். இப்போ சொன்னாங்க, நீங்கள் அலியை அழைச்சிட்டு வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு அலி கிட்டத்தட்ட தூக்கிட்டு தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட என்ன செஞ்சாங்க, தூக்கிட்டு வந்து நடக்க முடியாத நிலை. அருகில வந்தது ஃபபஸக ஃபி ஐனிஹி, அந்த கண்ணிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்ந்தார்கள். தங்களுடைய முபாரக்கான நீரினால் உமிழ்ந்த போது அந்த கண்ணில் இருந்த நோய் உடனடியாக நீங்கியது. அவர்களுடைய கையில கொடியை கொடுத்தாங்க. இப்படி அல்லாஹுவாலும் ரசூலாலும் முழுமையாக நேசிக்கப்பட்ட மகத்தான ஞானத்திற்கு சொந்தக்காரராக செய்தனா அலியின் கர்ரமல்லா வஜ்ஹு ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்கிறார்கள். அறிவின் ஆற்றலாக திகழ்ந்த அவர்களிடத்தில் அவங்க ஹிலாஃபத்தில் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வந்தது, நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே யமனுக்கு போய் என்ன செஞ்சாங்க, நீதிபதியாகவும் இருந்துட்டு என்ன செஞ்சாங்க, வந்திருக்கிறாங்க. போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சாங்க, அங்கே போய் நீதி கொஞ்ச காலம் செலுத்திட்டு வாங்கன்னு போயிட்டு வந்தாங்க. இப்படி பல பணிகளிலே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனராகவும் இருந்தாங்க, அவங்களுடைய படுக்கையிலே படுத்து கிடந்தவங்களாக இருந்தாங்க, அவங்களுடைய தூதராக சென்றிருக்கிறார்கள். இப்படி பல பொறுப்பை வகித்தவர்களாக இருந்த சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கிலாஃபத்தினுடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் இருக்கும் பொழுது பல்வேறு பிரச்சனைகள் வந்தபோது அதற்கெல்லாம் மிக எளிதாக அவங்க என்ன செஞ்சாங்க, தீர்ப்பு செஞ்சாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவர்களினுடைய அவங்க விரும்பிய ஒரு கவசம் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கவசம் காணா போயிடுச்சு. அந்த கவசம் காணா போயிடுச்சு. பல நாட்கள் ஆயிடுச்சு. பல நாட்கள் ஆனதற்கு பிறகு ஒரு நாள் அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு சந்தைக்கு போகிறாங்க, சாமான்கள் வாங்குறதுக்கு ஒரு மார்க்கெட்டுக்கு போய். ஆனால் அங்கே ஒரு மனிதன், ஒரு யூதன் என்ன செய்கிறான், அந்த அவர்களினுடைய அந்த கவசத்தை விற்று கொண்டிருக்கிறான். இவங்க பார்த்தாங்க, இது என் கவசம்ல இவன் வித்துக்கிட்டு இருக்கிறான், நான் காணம்ல தேடிக்கிட்டு இருக்கிறான். இது என்னுடைய கவசம், இது நான் விரும்பி வைத்திருந்த ஒரு கவசம், இதை எப்படி நீ வைத்துக் கொண்டிருப்பா, இதை கொண்டான்னு கேட்கும்போது இல்லை இல்லை இது என்னுடையதுங்கிறான். ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வந்தது. தீர்ப்புக்காக காலியிட போகப்படுது. அந்த காலி, அந்த நீதிபதியை வச்சது யாரு, இவங்க தான் வச்சிருக்கிறாங்க. நீதிபதி ஷுரைஹுல் காலி, அவங்க பேர் ஷுரை ரதியல்லாஹு தஆலா. சையதுனா உமர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு காலத்திலிருந்து அவங்க இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அந்த பதவியை உறுதிப்படுத்தினார்கள். மீண்டும் அவங்க என்ன செஞ்சாங்க, காலியாக இருக்கிறாங்க. காலியாக இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் விவாதிக்கிறாங்க, கேட்குறாங்க, இந்த பொருள் யார் கையில் இருக்குது, யூதன் கையில் இருக்கு.
அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு இது என்னுடைய பொருளுங்கிறாங்க. அவங்க சொல்றாங்க இல்லை இது என்னுடைய பொருள் என்று யூதன் சொல்கிறான். மாறி மாறி பேசிட்டு இருக்கும்போது, சரி உங்களுடைய பொருள் என்பதற்கு சாட்சிகள் இருக்கிறதா, உங்க பொருளுங்கிறதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சாட்சி இருக்கு. யாரு? 2 பேர் சாட்சி வேணுமே என்று கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு 2 பேர் சாட்சி இருக்கிறாங்க. யாரெல்லாம்? என்னுடைய மகன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, என்னுடைய அடிமை கம்பர், இந்த 2 பேரும் சாட்சியாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, கம்பர் சரி, ஹசன் அவர்களை நான் என்ன செய்ய முடியாது, சாட்சியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, நீங்கள் அவர் செய்யுது ஷுப்பானி அஹ்லில் ஜன்னா, சொர்க்க இளைஞரினுடைய தலைவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டப்பட்ட ஒரு அற்புதமான இளைஞரை நான் சாட்சியாக கொண்டு வர்றேன், நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது சொன்னாங்க, அமீர் மோமினின், அவங்க செய்யுது ஷுப்பானி அஹ்லில் ஜன்னா என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை, நிச்சயமாக அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதான் அவங்க தலைவராக தான் இருப்பாங்க, எங்களுக்கு அவங்க தான் தலைவராக இருப்பாங்க. ஆனால் மக்களினுடைய சாட்சி தந்தைக்கோ தந்தையினுடைய சாட்சி மக்களுக்கோ செல்லாது என்றும் உங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய மாமனார் நம் தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிருக்கிறாங்க. நான் என்ன செய்ய முடியும் அப்படின்றதும் அவங்க சொல்லிட்டாங்க, வேறு சாட்சி எனக்கு இல்லை, அவனே வச்சுக்கிட்டோம் என்று சொன்னபோது முடிஞ்சு போச்சு, அப்பா இந்தாப்பா இது நீனே வச்சுக்கோ அப்படின்னு அவங்க நீதிபதி தீர்ப்பு செலுத்திட்டாங்க. இப்போ யூதன் பார்க்குறான், என்னடா இது, ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறாங்க, இது அவர் நியமித்த நீதிபதி தான் இருக்கிறாரு, சாதாரணமாக அவர் இதுவருக்குள்ளதான் சொல்லிடுவார் நம்ம பார்த்தோம். சாட்சியை கேட்டார், சாட்சியை கொண்டு வந்தும் கூட அந்த சாட்சி